ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாட்டியின் சூழ்ச்சியால் மாட்டிக்கொள்வார்களா காவேரி விஜய்? விஜய் காவேரியை விட்டு பிரிய போகிறாங்களா? என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா?
காவேரி வந்து இதுக்கு எதனா பதில் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? இன்னும் தான் வந்து காவேரி மனசில் வந்து தாத்தா வந்து என்ன சொல்ல போகிறாருன்னு சொல்லி பார்க்கலாம். இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் வந்து ரொம்பவே கஷ்டமான எபிசோடாக இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் வந்து விஜயும் காவேரியும் சேர்ந்துருந்தாங்க. ஒவ்வொரு சீனும் வந்து சூப்பராக வந்து விகே ஃபேன்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து சீன்ஸாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சியான அப்டேட் தான் வரப்போகுதுங்க. காவேரி ஒரு பக்கம் வந்து தாத்தாவை பார்க்கணும். இப்போ தாத்தா வந்து பாட்டிக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லைன்னு சொல்லும் போது வந்து விஜயை கூட்டிகிட்டு வந்து போவாங்க. அப்போ வந்து விஜய் சொல்லுவார், இது மாதிரி வந்து பாட்டி தாத்தா வந்து பாசம் வந்து எனக்கு முழுசாக கிடச்சிச்சு. ஏன்னா வந்து அவங்க இல்லைன்னா வந்து என்னோட வாழ்க்கையே கிடையாது. காவேரி வா காவேரி கிளம்பலாம்னு சொல்லிட்டு விஜய் வந்து கூட்டிகிட்டு போவார். வாங்க விஜய் போகலாம், உங்களோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷமும், கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து நடந்துக்கிறாங்க. அதை பார்த்து வந்து காவேரி விஜய் ரொம்பவே ஹக் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்புறம் வந்து பாட்டி வீட்டுக்கு போயிடுறாங்க. பாட்டி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து விஜய் வந்து பாட்டியை பார்த்து ரொம்பவே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காரு. பாட்டி நீ இல்லாமல் நான் இல்லை பாட்டி, ஏன் பாட்டி இப்படி நீ காவேரி இருக்கிற, காவேரி ரொம்ப நல்லவா பாட்டின்னு சொல்லிட்டு காவேரியை பற்றி வந்து பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா எதுவுமே கேட்காம அப்படியே கண் கலங்கி வந்து நிற்கிறாங்க, அப்படியே படுத்துருக்கு. அப்போ விஜய் என்ன சொல்கிறார், பாட்டி இது மாதிரி காவேரி ரொம்ப நல்லவ, நான் இந்த வீட்லேயே தான் இருக்கேன் பாட்டி, நீ குணமாகற வரையும் நான் இந்த வீட்டில் எதை பற்றி கவலைப்படாத பாட்டி, நான் உன்னை பார்த்துக்கிறேன் பாட்டி, நானும் காவேரி நல்லாவே உன்னை பார்த்துப்போம் பாட்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்துப்போம் பாட்டின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்து என்ன நடக்குதுன்னா வந்து காவேரி சரிங்க விஜய் அழுகாதீங்க விஜய்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து தேத்திட்டு வராங்க. அப்புறம் வந்து பாட்டிக்கிட்ட வந்து விஜய் பேசிட்டு இருக்கும்போது காவேரி வெளியே வந்துடுறாங்க. காவேரி வெளியே வந்து தாத்தா கிட்ட வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து தாத்தா கிட்ட பார்த்து வந்து சூப்பராக கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. தாத்தா நீங்களும் நானும் வந்து எவ்வளோ பேசுவோம், எவ்வளோ வந்து பேசுறதுக்கு இருந்துச்சு, ஆனால் வந்து எவ்வளோ பேசுவோம், ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அமைதியாக உட்காந்துருக்கீங்க, நானும் அமைதியாக உட்காந்துருக்கேன், ஆனால் வந்து பேசுறதுக்கு எவ்வளோ இருந்தோம் நம்ம வந்து பேசாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தாத்தா வந்து என்ன சூப்பராக, ஆனால் தாத்தா சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறான். தாத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை காவேரி யாருமே இல்லாமல் வந்து தனியாக இருந்து பழகிக்கணும், எவ்வளோ உறவுகள் இருந்தாலுமே வந்து ரொம்ப நெருங்கிய உறவுகள் வந்து நம்ம விட்டுட்டு போகும்போது நம்ம வந்து இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். ஏன்னா அந்த காலம் வேறு இந்த காலம் வேறு. கண்டிப்பாக வந்து உறவுகளுக்கு மதிப்பே கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டாலும் அந்த பிரச்சனையிலேருந்து எப்படா தப்பிச்சு போகிறோன்னு சொல்லி இப்போ இருக்க உறவுகள்லாம் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுவாங்க. அப்போ காவேரி சொல்லுவாங்க, இல்லை தாத்தா அப்படிலாம் கிடையாது தாத்தா, விஜய் வந்து அப்படிலாம் நினைக்க கிடையாது, நானும் வந்து அவ்வளோ நினைக்க கிடையாதுன்னு சொல்லும்போது அப்புறம் தாத்தா சொல்லுவார், இல்லை பாட்டிக்கு வந்து உண்மையிலே உடம்பு சரியில்லை, விஜய் வர வைக்கிறதுக்காக உடம்பு சரியில்லைன்னு நினச்சிக்காத காவேரி, உண்மையிலே உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா நான்லாம் ஒன்றும் அப்படி நினைக்கல தாத்தா, அவங்க தெரியும் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வந்து தாத்தாவும் பாட்டி என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்னா விஜய் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லி முடிவு பண்ண போகிறாங்க. அப்புறம் பாட்டி வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னா காவேரி இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பல வந்து ரொம்பவே வந்து குறிக்கோளாக இருக்காங்க.
இன்னும் வந்து பாட்டிக்கு வந்து உண்மையிலேயே உடம்பு சரியில்லை, இல்லை வந்து விஜய் கிட்ட வந்து ட்ராமா போடுறாங்களா? ஏன்னா வந்து காவேரி கன்சீவாக இருக்கும்போது வந்து காவேரியை வீட்டை விட்டு துரத்திட்டு வந்து விஜய் மட்டும் வந்து இங்கே இருக்க சொல்ல போகிறாங்க. விஜயும் காவேரி இதுக்குள்ளே வந்து பெரிய பிரிவு வந்து ஏற்பட போகுது. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.